சரவணன் மயிலை ரொம்ப கோவமாக வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு இழுத்துட்டு தர தரன்னு வராங்க. இதை பார்த்துட்டு கோமதி, என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி பண்ணுற, டேய் அவன் பொண்டாட்டிடா, ஏன்டா இப்படி பண்ணுற, ஏன் இப்படி மொட்டைத்தனமாக பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. மொட்டைத்தனமாக பண்ணுற, இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்க, வேற யாராவது ஆம்பளை இருந்தால் நேரம் கண்டத்தனமாக வெட்டியே போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா என்னடா ஆச்சு, என்ன மயில் பண்ணி தொலைஞ்ச நீ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. அப்போ பாண்டியனும் வந்துட்டு, என்னடா ஆச்சு, ஏதோ வந்து பேங்க்குக்கு போகிறான்ட்டு போனால் இவ்வளோ தூரம் கோவமாக வந்திருக்க, என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பழனிட்ட கேட்குறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தெரியலையே எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்போ மயில நீயா சொல்லு அப்படின்னு சொல்கிறப்போ மயில் அழுதுட்டே நின்றுருக்காங்க. அத்தா இனிமேல் நான் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதா, நீ பண்ண வேலைக்கு என்ன பண்ண சொல்கிற, நீ ஒழுங்கா உன் பொட்டி படிக்கலாம் தூக்கிட்டு ஒழுங்கா போயிரு, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்தேன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையிலேருந்து பாக்ஸை தூக்கி தூக்கி எறிகிறாங்க. இதை பார்த்துட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே பாருங்க, அது ஃபுல்லாக போலி நகை, இப்போ வாயை திறந்தா பொய், குடும்பமே சேர்ந்து நம்ம தலையில் பெரிய மிளகா அரைச்சிருக்காங்க. முன்னாடி தான் ஒரு பொய் வெளியில் வந்துச்சு, சரி ஓகே ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு மன்னிச்சு விடலான்னு பார்த்தா திரும்ப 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 எல்லாம் பொய்யா இருக்குது. வாழ்க்கையில் இவ கூட வாழ்கிறதே ஒரு பெரிய பொய்யா இருக்கும் போல இருக்குது, பெரிய போராட்டமாக இருக்கும் போல இருக்குது. நான் என்ன பாவம் பண்ணேன், இவளை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரவணன் அழுகுறாங்க. என்னடா ஆச்சு சரவணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாண்டியனும் கேட்குறாங்க. இங்கே பாருங்கப்பா, நான் வந்து மறைக்கணும்லாம் நினைக்கவே இல்லை, ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லி நீங்கள் அதன் மூலமாக வந்து வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறக்காக தன்னால் நானும் என் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இவ 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கா, 2 டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு நம்ம தலையில் வந்து மிளகா அரைச்சி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, கோவப்பட்டு அந்த விஷயத்தை கேட்டோன்னே கேள்விப்பட்டோன்னே கோவப்பட்டு நான் கொண்டு போய் வீட்டில் விட்டுருந்தேன். அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறக்கா வந்துட்டு மாசமாக இருந்தேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்தா. இப்போ பாருங்க, கடையில் வந்து உட்காந்துட்டு அவங்க அப்பா மளிகை சாமான் எடுத்துகிட்டு போகிறது என்ன, இன்னும் கல்லாலிருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களே என்னமோ யாருக்கு தெரியும். ஆனால் இப்போது சரி ஓகே, இவங்க தொல்லை தாங்க முடியல, நானும் சொல்லி பார்த்தேன், நீயும் வர வேண்டாம் கடைக்கு, உங்கள் அப்பாவும் வர வேண்டான்ட்டு கேட்குற மாதிரி இல்லை. சரி ஓகே, இவங்களுக்கு இப்போ இவங்க வீட்டில் போட்டிருந்தாங்களே நகை, அந்த நகையை கொண்டுட்டு போய் எப்படியும் அடமானம் வச்சாவது ஒரு கடையை ஆரம்பித்து கொடுத்துருவோம், சரி ஓகே நம்மளால் முடிஞ்சு ஏதோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு போய் நம்ம பேங்க்லேருந்து நகையை எடுத்துகிட்டு போய் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு போய் அடகு கடை கொண்டு போனால் இவளையும் கூட்டிகிட்டு போனேன் நான், ஏன்னா இவனாக தானே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனால் எனக்கு சரியான அவமானம்ப்பா, அத்தனையும் போலி நகைப்பா, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா என்னை இந்நேரம் தூக்கி ஸ்டேஷனில் உட்கார வச்சுருந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. இல்லை அத்தை, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா பண்ண விஷயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து மயிலுடைய அம்மாவும் அப்பாவும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு என்ன மேட்ச் மயில், ஏன் அப்படி அழுகுற, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிற, வந்து உட்காரு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உட்காரதா, உங்கள் பிள்ளைய பொட்டி படிக்கலாம் தூக்கிட்டு நீங்கள் எல்லாம் சேர்ந்து குடும்பமே சேர்ந்து பண்ண பாவத்துக்கு அவளை கூட்டிகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எதுக்கு என் பொண்ணை கூட்டிகிட்டு போகணும், முறைப்படி சட்டப்படி தாலி கட்டியிருக்கு, நான் எப்படி கூட்டிகிட்டு போக முடியும், அதெல்லாம் கூட்டிட்டு போக முடியாதுங்க, வாழ்வா சோவா இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ பிளான் பண்ணி தான் குடும்பமே சேர்ந்து என் தலையில் கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஊர் உலகத்தில் இல்லாத பொய்யவை நாங்கள் சொல்லிட்டோம், பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிறக்காக ஒன்று சில ரெண்டு சில சின்ன சின்ன பொய் பேசிட்டோம், அதுக்காக என்ன இப்போ அவன் என்ன படித்து அவன் என்ன போய் கலெக்டராக ஆக போகிறா, எப்படி இருந்தாலும் வீட்டில் சமையல் செஞ்சுட்டு பிள்ளை பெற்றுட்டு வீட்டில் இருக்க போகிறா, அவளுக்கு எதுக்கு படிப்பு, என்ன ஆயிரப்போகுது, ஒரு பெருமைக்கு தானே உங்களுக்கு, அதான் கல்யாண பத்திரிக்கையில் போட்டுக்கிட்டீங்களா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு அப்போ அந்த நாள் நினச்சிட்டு இருக்கீங்களா, எனக்கு அவமானமாக இருக்காதா, போய் ஹோட்டலில் போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாலே அப்படின்னு சொல்கிறாங்க.
பாண்டியன் இதை கேட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சால? ஆமாம்ப்பா படிச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லி நானும் பைத்தியக்காரனா டெய்லியும் கொண்டு போய் ஒரு வேறு ஒரு ஆஃபீஸ்க்கு முன்னாடி கொண்டு போய் விட்டுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா நானும் என் ஃப்ரெண்டு சாப்பிட போகிறப்ப தான் தெரிஞ்சு ஹோட்டலில் சப்ளை வேலை பார்த்துட்டு இருந்தா. எவ்வளோ தூரம் எனக்கு கஷ்டமாக போச்சு தெரியுமாப்பா. அடுத்த வந்துட்டு எதுக்கு பொய் பேசி மாசமாக இருக்கேன்னு சொல்லி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு. ஏங்க உண்மையாலுமே வந்துட்டு அந்த கிட்டில் வந்துட்டு கோடு காமிச்சது, உண்மையாலுமே மாசமாக இருக்குன்னு தான் நாங்கள் நினச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பொய் இந்த காதில் பூசுற வேலையில் எங்களுக்கு வேண்டாம். சரி இப்போ எதுக்கு போலி நகை? ஒரு பவுன் கூட கிடையாது, ஒரு அரை பவுன் கூட, அரை குண்டு மணி கூட கிடையாது, ஒரு துளி கூட இல்லாமல் எதுக்கு கொண்டு வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் பொண்ணுக்காக தான் நான் நகை வாங்கினேன். அவளுக்கு நகை வந்து தேவைப்படலன்னு தோணுச்சு, அதனால் நாங்கள் வாங்கி வைக்கல. அது மட்டும் இல்லாமல் அவள் தான் அது போட்டுக்க போகிறா, நீங்கள் எதுக்கு வந்து இப்போ கேட்குறீங்க அப்படின்னா வரதட்சணை கேட்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதுக்கு போலி நகை போட்டிங்கன்னு தான் நான் கேட்குறேன், நீங்கள் அப்படியே பிரச்சனையை பெருசு பண்ணி ட்விஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, நீங்கள் பண்ணுறத பிரச்சனையை பெருசாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க மயிலோடைய அம்மா. இதை கேட்டு ஓ தப்பு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இதை நாங்கள் வந்து உரிமையாக தட்டி கேட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர போவீங்களா, நல்லா இருக்குது மயில், சூப்பர், இப்படி தான் பிளான் பண்ணி இப்படி தான் வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து பிளான் பண்ணணும்னு சொல்லி நினச்சிக்கிங்களா, அடுத்தது எப்படி ரெண்டாவது பொண்ணு இதே போல் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, எந்த இழிச்சு வாங்கிக்கிறான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. என்னங்க இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, இவனும் ஒன்று பேசுகிறான், அவங்களும் சரி சமங்கமாக பேசுகிறாங்க, என்ன நம்ம பேச முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா அத்தை நீ மன்னிச்சிடுங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அம்மாட்ட நான் படித்து படித்து சொன்னேன் இது மாதிரிலாம் பொய் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு, அம்மா தான் சொன்னாங்க கல்யாணத்துக்கு தான் பண்ணது தான், அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும் எல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் மயிலா அவங்ககிட்ட நான் போய் கேட்டுருக்கிறேன், இங்கே பாரு நீ இவரை கல்யாணம் பண்ணியிருக்கிற, நீ இங்கே தான் இருக்க போகிற, உனக்கு உரிமை ஃபுல் உரிமை இருக்குது, யாரும் உன்னை எதுவும் தடுக்க முடியாது, அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா நான் அதை நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் எதுக்கு அம்மான்ட்டு நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சரவணன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ஒழுங்காக உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போயிருங்க, இதுக்கு மேலே மரியாதை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவள் இங்கே தாங்க இருப்பா, அதுக்கு மேலே வந்து அவளெல்லாம் இங்கே வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நிலைமையை புரிஞ்சுக்குமா, இது அத்தனைக்கு காரணம் நீங்கள் தான், அத்தனை தடவை படித்து படித்து தலைப்பாடாக சொன்னேன்ல இந்த கடைக்கு வேலைக்கு வராதிங்க வராதிங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் பண்ண வேலை தான், கடைக்கு வந்து அப்பா தேவையில்லாமல் பொருள் எடுக்கும் பணத்தை எடுக்கும், ஏதாவது தேவையா, அதை ஏதாவது தப்பு நடந்துட போகுது அப்படிங்கிறக்காக தான் நான் கடைக்கு போயிருந்தேன். கடைசியில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறத பார்த்துட்டு இவனால் தாங்க முடியாமல் இப்போ வந்துட்டு போய் இப்போ லாக்கர் வந்து நகை எடுக்க போய் இத்தனை பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ இப்போ எடுக்கலைனாலும் என்றைக்கே ஒரு நாள் அந்த விஷயம் தெரியத்தானே போகுது, இல்லை அதுக்குள்ளே இது சம்பாரித்து நகையை கொண்டு வந்து அந்த லாக்கருக்குள்ளே வைக்க போகிறீங்களா, அதெல்லாம் எதுவும் நடக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் வந்து மீனாவும் ராஜியும் பார்க்குறாங்க. ஏ அக்காவை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, அவங்க அம்மா பண்ண வேலைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம அதை சப்போர்ட் பண்ணுவோமா அப்படின்னு சொன்னாங்க. நீ வேறக்கா நீ வேறு, நம்ம தான் சொல்ல போனால் பெரிய பிரச்சனை ஆயிரும், கொஞ்சம் அமைதியாயிரு, அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, ஓ இப்படி வந்து பொய் பேசி தான் கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறீங்களா, இவ இப்படி பொய் பேசி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, மீனா அண்ணனா விருப்பப்பட்டு ஓடியாந்துட்டா, ராஜியோட கதையே வேறு, இந்த வீட்டில் மொத்தத்தில் 3 பசங்களுக்கு யாருக்கும் வந்து நல்லபடியாக வந்து கல்யாணமே நடக்கலை அப்படித்தானே, எது எப்படியோ வந்துட்டு அடுத்து வந்துட்டு அரசிக்காவது கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா குமரவேலு இந்த கல்யாணம் நடக்க விடவே இல்லை. மொத்தத்தில் இந்த வீட்டில் யாருக்கும் நல்ல கல்யாணமும் நடக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வந்துட்டு பழனி சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? இங்கே பாரு, உன் கல்யாணம் எப்போ நடந்ததுன்னு உனக்கே தெரியும்ல, நீ கொஞ்சம் அமைதியாக இரு. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தப்பு இருக்கான்னு பாரு, அதுக்கப்புறம் மற்றவங்கள பேசலாம். அரசி கல்யாணம் இப்படி யாருந்த காரணமே ஸ்டார்டிங் பாயிண்டே நீ தானே, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, ஏற்கனவே இங்கே பெரிய பிரச்சனை குழப்பம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சம்மதி, என்னதான் இருந்தாலும் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. ஏதோ சின்னதாக ஒரு போய் ரெண்டு போய் பேசலாம், இவ்வளோ பெரிய போய் பேசுனது மட்டும் இல்லாமல் எதுக்கு வந்துட்டு இவளை வந்துட்டு இவ்வளோ பாடாப்படுத்திருக்கீங்க? அவள் உங்கள் பொண்ணு தானேங்க. இப்போ குடும்பம் எங்கள் குடும்பம் கட்டி பரவாயில்ல, வேறு ஏதாவது ஃபேமிலியாக இருந்தால் இந்நேரம் வேறு ஏதாவது குடும்பம் நடந்துச்சுன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தாமிப்பீங்களா? அது மட்டும் இல்லாமல் மயில் எவ்வளோ கஷ்டப்படுவா, இதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா குடும்பத்துலையும் கல்யாணத்தை ஸ்டார்டிங்கில் இப்படி தாங்க ஒரு குளறுபடி இருக்கத்தான் செய்யும், அதுக்கப்புறம் எல்லாம் போக போக சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு புத்திசாலி பொண்ணு, வளைஞ்சு நெளிஞ்சு கண்டிப்பாக நல்லா வாழ்ந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் உங்கள் பொண்ணை நான் வச்சு வாழ போகிறேன்னா? ஒழுங்காக கூட்டிகிட்டு போயிருங்கன்னு அப்பளே கூட சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், ஒழுங்காக சைன் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. இனிமேல் இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. எனக்கு இன்றைக்கி தான் ஒரு நிம்மதியான தூக்கமே இருக்க போகுது. எப்போ இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து பைத்தியக்காரனாட்டு நான் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறேன். என்னை தயவு செய்து நிம்மதியாக விடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறாங்க சரவணன். இதை பார்த்துட்டு பாண்டியன், என்னடா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா இல்லைப்பா முடியாதுப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி என்ன பண்ணாலும் சரி, நான் இனிமேல் இவளோட வாழ வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. ஏற்கனவே அது மாதிரி தான் இருந்தேன், கேட்டு பாருங்க, இவளுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை கூட ஒழுங்காக கிடையாது. ஆனால் வந்துட்டு சரி ஓகே என்னடா பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இத்தனை திரும்ப திரும்ப இத்தனை பொய் பேசிட்டு இது பண்ண என்னால் இவளோட வாழ முடியாது. தெரிஞ்ச பொய் இத்தனை, தெரியாமல் எத்தனை பொய் இருக்குதோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, தேவையில்லாமல் வந்துட்டு எங்கள் பொறுமையை சோதிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு எங்களை மிரட்ட வேறு செய்வீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, மாமா உங்களை விட்டுல நான் போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ போலின்னு வச்சுக்கோ, தேவையில்லாமல் வந்துட்டு கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு இழுத்து வச்சு உங்களை எல்லாத்தையும் வந்து அப்புறம் பேரை கெடுத்து விட்ருவோம் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க மாப்பிள்ள, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. மயில் இந்த வீட்டை விட்டு ஒரு அடி வெளியில் வரமாட்டா, வெளியில் வந்தாலும் நான் வீட்டுக்கு கூட்டி போக போகிறது கிடையாது. அவளுக்கு ஏதாவது இப்போ மனசு கஷ்டமாகி வேறு ஏதாவது தப்பாக ஏதாவது முடிவு பண்ணிக்கிட்டானா அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா, எல்லா பித்தலாட்டம் பண்ணிவிட்டு எப்படி மிரட்டுறாங்கன்னு பாருங்கப்பா, இதை போய் நல்ல குடும்பம்னு சொல்கிறீங்க.